ராமரை பத்தி நினைச்சாலே நமக்கு நம்மளுடைய கலாச்சாரம், நம்ம ராமரோட மகிமை நல்லா போய் பேசிட்டே இருக்கிறோம். எத்தனை ஆயிரம் வருஷங்கள் நம்ம ராமரை பத்தி பேசினாலும் ராமருடைய ஒரு வாக்கு, ராமருடைய பா அன்பு அன்பு அதே மாதிரி அம்பு யாராலையும் மறக்க முடியாது. அதே மாதிரி நாமளும் நம்மளுடைய ஹிந்து கலாச்சாரமும் ராமன் நாம மாதிரி இருக்கும், ராமர் நினைச்ச மாதிரி இருக்கும். நம்ம இந்துக்கள் எப்படி அன்பு, அன்புனா இந்துக்களுக்கான மிஞ்சின அன்பு உலகத்துல யாராலையும் கொடுக்க முடியாது. இன்னைக்கு உலக உலகமே சுபிக்ஷமா இருக்கு அப்படின்னா இதை காப்பாற்றுவோம். அதே மாதிரி ராமருடைய அம்பு எப்படி இருக்கு, அதர்மத்தை அதர்மத்தை உலகம் பூரா அழிச்சிடும். மகிமையும் நம்மளுடைய நாட்டினுடைய கலாச்சாரம், நம்ம நம்மளுடைய கலாச்சாரங்கள், நம்மளுடைய வைபவங்கள் இதுக்கு நம்மளுடைய சம்ஸ்கிருதி, நம்மளுடைய கலாச்சாரம். அதுக்கு நமக்கு ராமநாமம் சொல்லிட்டு இருக்கச்சியே இலங்கையிலிருந்து நமக்கு நமக்கு அப்போ.